எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது T A two three four channel. நான் உங்கள் சக்தி. இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் குழந்தைகளுக்கு தேவையான ஸ்டேஷ்னரி ஐட்டம் சம்மந்தப்பட்ட வீடியோ தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் குழந்தைகளுக்கு தேவையான stationery items எல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த Ashika shopping Bazaar எந்த பொருள் எடுத்தாலும் இருபது ரூபாய்க்கு கொடுக்குற இந்த பஜாருக்கு வந்தீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போக முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஸ்கூல் குழந்தைகளுக்கு தேவையான எல்லா விதமான எக்யூப்மெண்ட்ஸும் வெறும் stationery items எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா வெறும் இருபதே ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. ஸோ ஸ்டேஷ்னரி ஐட்டமில் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இங்கே விதவிதமான பேனா வகைகள், விதவிதமான ஷார்ப்னர்ஸ், நிறைய விதமான குழந்தைகளுக்கு தேவையான நிறையா ஸ்டேஷ்னரி ஐட்டம் வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா வெறும் இருபதே ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதே போல் வந்து பார்த்தோம் அப்படின்னா குவாலிட்டி வைஸாக வந்து பார்த்தோம் அப்படின்னா எதுவுமே மட்டமான குவாலிட்டி இல்லை, எல்லாமே குட் குவாலிட்டியாக இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா சீப்பு வகைகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய வச்சுருக்காங்க. ஒன்று ரெண்டு இல்லை, அதிகமான வகையில் வச்சுருக்காங்க. நீங்கள் அதில் எதை வேணுமோ நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இன்னும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து ஸ்டேஷ்னரி ஐட்டம் வந்து இன்னும் நிறைய கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் அடுத்த டைம் நீங்கள் வந்து இங்கே ஸ்டோரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது இன்னும் நிறைய விதமான குழந்தைகளுக்கு தேவையான நிறைய விதமான stationery items வந்து நீங்கள் பார்த்துக்க முடியும், பர்ச்சேஸும் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த வந்து மாதிரி பார்த்தோம் அப்படின்னா டாய்ஸ் ஐட்டம் வந்து நிறைய வச்சுருக்காங்க. இந்த மாதிரி டாய்ஸ் ஐட்டமெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே இருபது ரூபா தான். இதுக்கு முன்னாடி காட்டின பொருட்களும் இருபது ரூபா தான், இப்போ காட்டிக்கிட்டு இருக்கிற பொருளும் இருபது ரூபா தான். இனிமேல் நீங்கள் காட்ட போகிற பொருட்களும் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா இருபது ரூபா தான், எந்த பொருள் எடுத்தாலும் சரி இருபது ரூபா தான். இங்கே இருபது ரூபாய்க்கு மேலே வந்து விலையே இங்கே எதுவுமே கிடையாது, எல்லாமே இருபது ரூபா தான். ஸோ நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு பொருட்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இருபது ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு போக முடியும். குழந்தைங்க டாய்ஸ்க்கு முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா வீட்டு உபயோகப் பொருட்கள். இந்த மாதிரி பிளேட்டெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா வாங்கணும்னு கனவோடு இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹண்ட்ரட் rupees வரைக்கும் கொண்டு போவாங்க. சில இதெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப விலை அதிகமாகவே இருக்கும். பட் இங்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா எந்த பிளேட் எடுத்தாலும் சரி, எந்த டீ கிளாஸ் டீ கப் எடுத்தாலும் சரி, வெறும் இருபதே ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற எல்லா விதமான கப்பெல்லாம் வந்து இந்த டீ கப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் டைப்பில் நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த கண்ணாடி கிளாஸ் டைப்பில் இருக்கிற எல்லா விதமான கப்பும், எல்லா விதமான ஜூஸ் கப்பும் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜூஸ் டம்ளர் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா வெறும் இருபது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் பார்த்தோம் அப்படின்னா நல்ல குவாலிட்டியாகவே கொடுத்துட்ருக்காங்க. இந்த டம்ளர் நீங்களே பாருங்கள், எந்த அளவுக்கு திக்னஸ் ஆகும், எல்லா என்ன ஒரு அளவுக்கு ஒரு நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நல்ல டிசைன் வைஸாகவும் சூப்பராக மேக் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது. அதே போல் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வாட்டர் பாட்டிலெல்லாம் வெளியே வாங்கினா எண்பது ரூபாயிலேருந்து நூற்றி இருபது ரூபா வரைக்கும் வரும். ஆனால் இங்கே வெறும் இருபதே ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற எல்லா விதமான பாக்ஸும் சரி வெறும் இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. நிஜமாவே வந்து பார்த்தோம் அப்படின்னா நேரில் வந்ததுக்கப்புறம் ஒரு வேளை விலை அதிகமாக சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உண்மையாகவே எந்த பாக்ஸ் எடுத்தாலும் எந்த விதமான பொருள் எடுத்தாலும் இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க.
ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆச்சரியப்பட்டு நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. இங்கே கேப் கேப்பாக இருக்கிற ஒவ்வொரு இடமும் வந்து பார்த்தோம் அப்படின்னா கஸ்டமர்ஸ் வந்து அப்பப்போ அந்தந்த வேலையில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ கட் இங்கே வந்து நிறைய லோடு இறங்குனதுக்கப்புறம் எனக்கு கான்டாக்ட் பண்ணி வர சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் போய் பார்க்குறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ என்னால் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே காலியாக இருக்கிற இடமெல்லாம் வந்து வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அடுத்தடுத்த ஸ்டாக் வந்து இவங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டு வந்துட்டே இருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காங்க கிட்ஸுக்கு தேவையான இன்னும் நிறைய விதமான ஸ்டேஷ்னரி ஐட்டமும் அண்டு டாய்ஸ் ஐட்டமும் இன்னும் நிறைய கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வீட்டு உபயோகப் பொருட்கள் வந்து இன்னும் அதிகமாக கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வருஷம் முழுவதும் நீங்கள் இங்கே வந்து பர்ச்சேஸ் தாராளமாக பண்ணிக்கலாம். இது வந்து பர்மனெண்ட்டான கடை தான். ஸோ பார்ட் டைம் கிடையாது, இது பர்மனெண்ட் தான். திடீர்னு எடுத்துருவாங்களான்னு சொல்லி எல்லாம் நீங்கள் கவலைப்பட்டுற வேண்டாம். இந்த கடை வந்து இங்கேயே நிரந்தரமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து நிறையா ஸ்டாக் வந்து அவைலபிள் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ ஸ்டாக் காலியாக காலியாக அடுத்தடுத்த ஸ்டாக் வந்து இவங்க வந்து ஃபில் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ வந்து டூ டேஸ்க்கு ஒரு தடவை வந்து ஸ்டாக் ஃபுல்லாகிட்டே இருக்கும். நீங்கள் போகும்போது எப்போவும் ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம போகும்போது எங்கே ஸ்டாக் இருக்காதோன்னு சொல்லி பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் எப்போ போனாலும் வீட்டு உபயோகப் பொருட்கள் உங்களுக்கு அடுக்கடுக்காக அடுக்கி வச்சுருப்பாங்க. பாருங்கள், இந்த பாக்ஸ் எல்லாமே இருபது ரூபா தான். தண்ணி குடிக்கிற ஜக்கெல்லாம் வெறும் இருபது ரூபா தான். இதில் பார்த்துட்ருக்கீங்களே நிறைய விதமான ப்ரெஷ் ஆகட்டும் சரி, ஜாலரி ஆகட்டும் சரி, இன்னும் கிளிப்பெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபது ரூபாய் கொடுக்குறாங்க. அதிலே வந்து பார்த்திங்கன்னா நிறையாவே இருக்குது. ஸோ ஒவ்வொன்றும் பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன பொருட்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பேக்கிங்காக பண்ணி அதில் அஞ்சு பீஸ் இல்லை பத்து பீஸ் போட்டு கொடுத்துட்றாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வெறும் இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த தண்ணி கொடுக்குற ஜக்கெல்லாம் வெறும் இருபது ரூபாய் தான். இன்னும் உள்ளே இருக்கிற நிறைய விதமான பிளேட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பேக்கிங்காகவும் வந்துடும், அதில் நிறையாவும் இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபாய் தான். ஸோ தன் குப்பை அள்ளுற முறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிறுசும் இருக்குது பெருசும் இருக்குது. நீங்கள் எதை எடுத்தாலும் இருபது ரூபாய்க்கே கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான இன்னும் சில விதமான வித்தியாசமான பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறையா பார்த்துக்க முடியும். இவைகள் எல்லாமே நீங்கள் எதை எடுத்தாலும் இருபது ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. ஸோ தனி துணி காய போகிற கயிறானாலும் சரி, இன்னும் ஸ்டேஷ்னரி அண்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த டெய்லரிங்க்கு தேவையான பொருட்கள், இந்த வீட்டுக்கு தேவையான தண்ணி பிடிக்கிறதுக்கு தேவையான ஓஸ் மாட்டுறதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ், இன்னும் செலோ டேப்பு, இன்னும் மென்ஸ் யூஸ் பண்ணுற பர்சஸ் நிறையா இருக்குது. அப்புறம் வீட்டு சமையலுக்கு தேவையான அந்த எண்ணெய்கள் ஊற்றி வைக்கக்கூடிய சில பாக்ஸஸ் எல்லாம் இதில் இருக்குது. ஸோ டெய்லரிங் மிஷினுக்கு தேவையானதெல்லாம் இருக்குது. சிசரு, கத்தி, ஷேவிங் மிஷின், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். நிறையா விதமான பொருட்களை வந்து நிறைய அள்ளி குவிச்சு வச்சுருக்காங்க. ஸோ எதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா குவாலிட்டி வைஸாக மட்டமாக இருக்கும்னு நினைக்க வேண்டாம், நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. ஒவ்வொன்றையும் எடுத்து நான் செக் பண்ணி பார்த்தேன், குட் குவாலிட்டியில் இருக்குது. ஸோ பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். என்னென்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எப்படி இவ்வளோ குவாலிட்டியான பொருளை இருபது ரூபாய்க்கு உங்களால் கொடுக்க முடியுது அப்படின்னு சொல்லி நீங்களே அந்த ஒர்க்கர்ஸ் கிட்ட கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா அந்தளவுக்கு எல்லா பொருளுமே நல்லா குவாலிட்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் ஒவ்வொருத்தருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்னு சொல்லி தான் இந்த Ashika shopping Bazaar வீடியோவை வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஸ்டாக் ஸ்டாக் கொண்டு வருவாங்க. அடிக்கடிக்கு இந்த இந்த ஷாப்புடைய தகவல்கள் மற்றும் என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன ஸ்டாக் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து என்னால் உங்களுக்காக நான் வந்து கண்டிப்பாக வந்து வீடியோ எடுத்து போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வந்து தொடர்ச்சியாக உங்களுக்கு தேவையான வீடியோக்கள் வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இன்னொரு விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஷாப்பிங் பஜார் Tirupur Avinashi யில் மட்டும் இல்லைங்க, இன்னும் பல மாவட்டங்களில் வந்து இவங்க ஷாப்பிங் பஜார் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஷாப்பிங் பஜாரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், பர்ச்சேஸ் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை வந்து நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து Ashika shopping Bazaar இருக்குதா அப்படிங்கிற டீட்டெயில்ஸை வந்து நான் வந்து உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறேன். இன்னுமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து எங்களால் நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியாது, எங்களுக்கு கொரியர் பண்ணுவீங்களான்னு சொல்லி கேட்பீங்க. ஸோ அந்த மாதிரி விருப்பம் உள்ளவங்க வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இந்த ஸ்டோரோட கான்டாக்ட் நம்பர் சென்ட் பண்ணுறேன். நீங்கள் நேரடியாக பேசிக்கிட்டு ஷாப்பிங் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இதே மாதிரியான வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.